நல்ல ஒரிஜினல் பருப்பு வேக வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படி இருக்குமோ சாம்பார், அதே மாதிரி நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக வந்திருக்கு. பாருங்க எப்படி பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் தோசை. பணியாரத்துக்குன்னு நீங்கள் மாவாட்டி செஞ்சீங்கன்னா கூட இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பஞ்சு மாதிரி வராது. ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். இட்லி பார்த்தீங்கன்னா எவ்வளோ குண்டு குண்டுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு இட்லி ஒரு இட்லி ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இன்ஸ்டன்ட் இட்லி மாவை வச்சுட்டு நல்லா புளிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, நானும் வந்து இதுக்காகவே, அதாவது என்கிட்ட வந்து இட்லி மாவு வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பத்து பேர் வாங்குறாங்க அப்படின்னா எட்டு பேருக்கு நல்லா வருது, ரெண்டு பேருக்கு நல்லா வரல, சப்பையாக வருதுன்றாங்க, ஏதாவது ஒரு குறை சொல்கிறாங்க, புளிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே நானும் வந்து ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி போட்டு உங்களுக்காக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். நேற்று ஒரு கிலோ அளவு மெஷர்மெண்ட் எடுத்து உங்களுக்கு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ மாவு நல்லா புளிச்சு மேலே வந்துருச்சு. எப்பயும் வைக்கிறதோட மாவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் எட்டு மணி நேரம் வைக்கிறீங்கன்னா இது பத்து மணி நேரம் புளிக்கணும். புளிச்சதுன்னா போதும், நல்லா பொங்கி நல்லா புசு புசுன்னு வந்துருக்கு. இட்லி மட்டும் நல்லா வந்திருக்கான்னு மட்டும் நம்ம பார்த்துடலாம். இந்த இன்ஸ்டன்ட் சாம்பார் பொடியை எப்படி பொடி அரைக்கணுன்றதையும் பார்த்துருவோம், சாம்பார் எப்படி வைக்கலான்றதையும் பார்த்துடலாம். அதுக்குள்ளே நம்ம அந்த இட்லியும் ஊற்றிடலாம். வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், மாவு அரைக்கும் போது இந்த மாதிரி குருணை குருணையாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் தனியாக வந்து நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சி இந்த மாதிரி நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இட்லி பந்து பந்தாக சூப்பராக வரும். இதுக்கு சோடாலாம் எதுவும் போட வேணாம், தயிர் எதுவும் ஊற்ற வேண்டாம். இந்த இட்லி மாவில் உப்பும் போட்டிருக்கோம் நம்ம, இருந்தாலும் நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நீங்கள் எத்தனை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போயே நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு பார்க்கும் போது என்னாகும், ஒரு மாதிரி நீத்து போன மாதிரி ஆயிரும். அதுதான் உங்களுக்கு இட்லி வந்து கரெக்டாக வராமல் இருக்கிறதுக்கு காரணம். இந்த மாதிரி நல்லா கெட்டியாகவே கரைச்சி வச்சுக்கோங்க. நாளைக்கு பாருங்கள், இது நல்லா உங்களுக்கு பொங்கி வந்துடும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜு மேலேயும் வைக்க வேண்டாம், மைக்ரோவன்லேயும் வைக்க வேண்டாம். இதை அப்படியே நீங்கள் வெளியிலேயே வச்சுருங்க. நாளைக்கு உங்ககிட்ட அப்படியே காமிக்கிறேன். இப்போது இந்த சாம்பார் பொடி அரைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த முந்நூறு கிராம் துவரம் பருப்பையும் நம்ம வந்து வெறும் சட்டியில் போட்டு வறுத்துக்கலாம். எதுலேயுமே எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. எதுக்காக அப்படி ஊற்ற வேண்டாம் அப்படின்னா, எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா நாள் பட வச்சுருந்தீங்கன்னா சிக்கு வாசம் வந்துடும். அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ண வேண்டாம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டே பண்ணிக்கலாம். நான் சொல்கிற அளவை கரெக்டாக செஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்லா வரும். என்னதான் இருந்தாலும் நம்ம நார்மல் சாம்பார் பொடிக்குன்னா அது ஒரு சுவை. அது பருப்பெல்லாம் வேக வச்சு நம்ம ட்ரெடிஷ்னலாக நம்ம பண்ணுறது, அதனால் அது நல்லாயிருக்கும். இது வந்து என்னைக்காவது ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம அந்த பொடியை அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா, காலையில் என்னைக்காவது ஒரு நாள் லேட்டாக எழுந்திரிப்போம், ஒரு ஞாயிற்றுக்கிழமையில லேட்டாக எழுந்திரிப்போம். அந்த டைமில் இந்த பொடி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், டக்குன்னு பருப்பெல்லாம் வேக வச்சுட்ருக்கணும்னு இல்லை, கொஞ்சம் வெங்காயம் தக்காளி பூண்டு இருந்தாலே போதும், வெங்காய சாம்பார்லாம் வச்சிடலாம்னு வைங்களேன். காய்கறியை போட்டு வச்சிடலாம். அதுக்காக நம்ம ரொம்ப மெனக்கடணும்னு அவசியம் இல்லை. கலரும் மாறிடுச்சு, வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்து இதை போட்டுடலாம். கடலைப்பருப்பு ஒரு இருபது கிராம் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இதிலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. இதெல்லாம் வந்து இந்த குழம்பு வந்து திக்காக்கிறதுக்காக இந்த மாதிரி இந்த கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை இதையும் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா உங்களுக்கு திக்காக வரும் சாம்பார். இதையும் இதில் ஊற்றிடலாம். இப்போ என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முழு மல்லி எடுத்திருக்கேன். டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இதுலேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம்.
இந்த சாம்பார் பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலே போட்டுருவோம். பாருங்க, இதுலேயே கொஞ்சம் காய வச்ச கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். பாருங்க, இதெல்லாம் வறுபட்டுட்டு இருக்கட்டும். இதில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி இந்த அளவுக்கு எடுத்து நல்லா புளியங்கொட்டை இதெல்லாம் இல்லாமல் பார்த்துட்டு இதையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்குங்க. பாருங்க, இது வறுபட்டுட்டு இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஸ்லோவாக வச்சுருங்க. நாலு காஷ்மீரி சில்லி எடுத்துக்கோங்க, இதையும் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து இருபத்தஞ்சி காஞ்ச மிளகா இதையும் எடுத்துருக்கேன். சும்மா ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உப்பு மட்டும் பார்த்துக்கிட்டு நீங்கள் எப்படி காயை வேக வைக்கும் போது நம்ம கொஞ்சம் உப்பு போடுவோம், அதனால் நான் இதில் உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பு மட்டும் பார்த்துட்டு போட்டுக்கணும். நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இதை தனியாக கொட்டிக்குவோம், ஆறட்டும். பாருங்கள், இந்த பொடி அரைக்கும் போது குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து காயெல்லாம் வேக வைக்கிறதுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்ற போகிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, சும்மா ஒரு பிஞ்சு ஜீரகம், ஒரு எட்டு மிளகு, ஒரு இது பாருங்க, இந்த பாருங்க ஒரு பிஞ்சு அளவுக்கு வெந்தயம். இது மட்டும் போட்டு தாளிச்சிங்கன்னா போதும். பாருங்கள், ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். மூணு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். பாருங்கள், இதில் மூணு பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு கை அளவுக்கு வெங்காயம். நம்ம என்ன தான் வந்து மஞ்சள் தூள் நீங்கள் வந்து சாம்பாரில் போட்டிருந்தாலும் பொடியாக இருக்கும் போது போட்டிருந்தாலும் கொஞ்சமாக இந்த காய்க்குள்ளெல்லாம் நல்லா பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவுக்கெல்லாம் சாம்பாருக்கு எந்த அளவுக்கு வைப்போமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இப்போ வந்து முருங்கைக்காய் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். அதாவது என்னென்னா ரெண்டு நாலு ஆறு பீஸ் அளவுக்கு முருங்கைக்காய் போட்டிருக்கேன். மாங்காவும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பீஸ் அளவுக்கு மாங்காய். இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் அது போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த காய் வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதை தான் போடணும்னு இல்லை, நான் இதை போட்டு வைக்கிறேன். நீங்கள் வந்து எந்த காய் வேணாலும் போட்டுக்கணும். உங்களுக்கு விருப்பமான காய் வெள்ளை பூசணிக்காய் போட்டுக்கலாம், அவரைக்காய் போட்டு வைக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். காய் கத்திரிக்காயும் ரெண்டு கத்திரிக்காய் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும். இப்போ லேசாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பவுடர் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் போட்டு வச்சிட்டோம். இப்போ இந்த காஞ்ச மிளகா எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து பவுட்ரு ஆகிறதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு இதெல்லாம் பவுட்ரு பண்ணிட்டு அப்புறம் பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு பாருங்கள் இது எல்லாமே. இப்போ என்ன பண்ணலாம், இதிலேருந்து கொஞ்சம் அள்ளி போட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் போட்டுக்குவோம், இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்படி அரைக்கும் போது என்ன ஆகும், நமக்கு முழு மல்லியெல்லாம் வந்து வாயில் படாது. இப்படி அரைக்கும் போது உங்களுக்கு நல்ல பவுட்ரு ஆயிடும். நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. எல்லாமே ஒன்றா அந்த மாதிரி பெரிய அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். நல்லா அரைச்சாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இதுக்குள்ளே பாருங்கள், இந்த காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இப்போ இந்த பவுடர் அரைச்சிருக்கோம் இல்லையா, இந்த சாம்பார் பொடியை இதில் டைரெக்டாக போடக்கூடாது. போட்டோம்னா கட்டி கட்டியாக விழுந்துடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள், இன்றைக்கி வந்து இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு இன்றைக்கி அதில் ஆறு ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். ஆறு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அப்போ தான் நமக்கு சாம்பார் இந்த அளவுக்கு வைக்க முடியும். தண்ணி ஊற்றி கலந்து தான் அதில் ஊற்றணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் நமக்கு வரும். அதுக்காக போதும், இந்த அளவுக்கு தண்ணி போதும். பருப்பே வேக வைக்காமல் சாம்பார் இந்த அளவுக்கு வருதுன்னா பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ பாருங்கள் மாவு எப்படி புளிச்சிருக்கு பாருங்கள். நான் சொன்ன அளவுலேயே நீங்கள் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு மாவு வந்து புளிச்சிருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கிறது வந்து உங்களுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாக ஊற்றிட்டிங்கன்னா என்னாகும், புளிச்சதுக்கப்புறம் நீத்து போன மாதிரி ஆயிரும். அதனால் கெட்டியாகவே கலந்து வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து ஊற்றிக்கலாம். இதை எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவை தண்ணி இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிக்கும் போது எடுத்து வச்சிடலாம். இது வேகிறதுக்கு ஒரு ஏழு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். ஏன்னா ஒரே தட்டுன்றதுனால ஏழு நிமிஷத்தில் ஆயிரும். இப்போ சாம்பார் பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு சாம்பார், நல்லா திக்காகவும் வந்துருச்சு. பாருங்கள், அடியெல்லாம் எதுவுமே பிடிக்கலை. பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் வேறு எதுக்குமே திக்னஸ்க்கு வேறு எதுவும் சேர்க்கலை. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ மல்லி இலையெல்லாம் தூவி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிடலாம். நல்லா ஒரிஜினல் பருப்பு வேக வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படி இருக்குமோ சாம்பார், அதே மாதிரி நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த சாம்பார் பொடியை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. சாம்பார் பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கிங்க. தோசை வந்து ரொம்ப நல்லா சூப்பராக வரும். இதில் நீங்கள் ஆனியன் போட்டும் ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா அந்த பொடி தோசை இதெல்லாமே ஊற்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது மொறு மொறுன்னு தோசை வந்து மெல்லிசாக வரணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வரும். ஏன்னா நம்ம வந்து இட்லி மாவுக்காக தான் நம்ம வந்து இந்த மாவே அரைக்கிறது. அதனால் கொர கொரன்னு இருக்கிறதுனால உங்களுக்கு மொறு மொறுன்னு தோசை வராது, ஊத்தாப்பம் மாதிரி வரும். நீங்கள் அப்படி ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதில் பணியாரமும் ஊற்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள் எப்படி பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் தோசை. பாருங்கள், இதில் நான் வெங்காயம்லாம் எதுவுமே ஊற்றலை. உங்களுக்கு நல்லா வருமானன்றதும் நான் ஊற்றி காட்டுறதுக்காகவே இப்போ நான் இதில் ஊற்றுறேன். கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள் பணியாரம் எப்படி வருது பாருங்கள், சூப்பராக வருது பணியாரமும். பாருங்கள் இப்போ இட்லியும் எடுத்துடலாம். இட்லியும் வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள் தோசையும் நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு. பணியாரமும் பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள் புசு புசுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். பணியாரத்துக்குன்னு நீங்கள் மாவாட்டி செஞ்சீங்கன்னா கூட இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பஞ்சு மாதிரி வராது. ரொம்ப நல்லா வந்திருக்கு. பாருங்கள் இட்லி பார்த்தீங்கன்னா எவ்வளோ குண்டு குண்டுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு இட்லி ஒரு இட்லி ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள்.
இன்ஸ்டன்ட் இட்லியில் வந்து உங்களுக்கு புளிச்சதுன்னா ஒரு வாசம் வரும் இல்லையா, அந்த வாசம்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாதிரி இன்ஸ்டன்ட் மாவு வச்சுட்டு தோசையும் இதே மாதிரி நீங்கள் இன்ஸ்டன்ட் சாம்பார் பொடியும் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் சாம்பார் செய்யுங்க. டிஃபன் சாம்பாரும் செய்யலாம், இட்லி சாம்பாரும் செய்யலாம். பருப்பே வேக வைக்காத அருமையான சாம்பார் ரெடி. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.